ஆயிருக்கும். இதை வந்து நான் ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வந்து ஒரு பெரிய குக்கராக எடுத்துக்கோங்க. ஸோ அந்த குக்கரில் வந்துட்டு நான் எடுத்து வச்சுருக்கிற பூஜை பொருட்களை ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் நான் வந்து விளக்கு ஆட் பண்ண கிடையாது. மற்ற பூஜை சம்மந்தமான பொருட்கள் எல்லாமே வந்துட்டு பித்தளை இது ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஏதாவது செம்பு இருந்தாலுமே செம்புவும் இதுலேயே வந்து ஆட் பண்ணி வச்சுக்கலாம். இது கூட நான் வந்து தக்காளி வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ தக்காளியை வச்சு தான் நம்ம வந்துட்டு க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ புதுசு மாதிரி நமக்கு வந்து கையிலேயே வந்து தொட வேணாம், சூப்பராக வந்து க்ளீன் ஆகி வரும். தக்காளி வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி போட்டுறேன். ஸோ கொஞ்சம் தக்காளி வந்துட்டு கனிஞ்ச மாதிரி இருந்தது அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் பிகினர்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு பூஜை பொருட்கள்லாம் வந்து தேய்ச்சிட்ருப்பீங்க. இந்த டெக்னிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டக்குன்னு வந்து நம்ம முடிச்சிடலாம். கேஸ்கெட்டும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விசில் போட்டு ஒரு விசில் மட்டும் நான் வந்து விட்டுருக்கேன். ஸோ இதை வந்துட்டு நம்ம எடுத்து பார்ப்போம். ஸோ எடுக்கும்போதே வந்துட்டு உங்களுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கிறது நல்லாவே வந்து தெரியும். நம்ம துளி கூட வந்து கையில் தொடவே தேவை கிடையாது. ஸோ இதை வந்து அப்படியே எடுத்து நல்லா ஒரு சில்லுன்னு இருக்கிற வாட்டரில் வந்து மாற்றிடலாம். நல்லா தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு ரொம்ப நாளைக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். ஸோ ரிமைனிங் இருக்கிற பூஜை பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய இதுவுமே குக்கரில் போட்டு சேம் அதே மாதிரி மெத்தட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ நல்ல தண்ணியில் ஜஸ்ட் வந்து கழுவிட்டு காமிக்கிற பாருங்கள். ஸோ நம்ம கையிலே தொட கிடையாது, சூப்பராக வந்து நமக்கு க்ளீன் ஆயிடுச்சு. கண்டிப்பாக அந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நல்ல தண்ணியில் வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மேலே ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அது கருக்கவே கருக்காது. ஸோ நான் வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நல்லா வந்து தொடச்சி வைக்கணும். அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா திட்டு திட்டாக வந்துட்டு நமக்கு வந்து இதாயிரும். ஸோ கையோடய வந்து தொடச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பித்தளை பொருட்கள், அதுக்கு அடுத்தது செம்பு பொருட்கள் வந்துட்டு அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்ச